இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். நூறு வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
இப்போ எனக்கு கெட்டது நடக்கிறதுக்கு போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் சொன்னா, அந்த பாவத்திலிருந்து நான் வெளியில வர்றதுக்கு நீங்க தான் ஒரு நல்ல வழியை சொல்லணும் சாய்.
அப்படின்னா கர்மம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். கண்டிப்பா சொல்றேன். ஒவ்வொரு மனுஷனும் அவன் செய்யற அந்த கர்ம பலனை அனுபவிச்சே ஆகணும். சிலது இந்த ஜென்மத்துல, சிலது அடுத்த ஜென்மத்துல.
அதுதான் எனக்கு புரியவே இல்ல சாய்.
அது ஏன் அப்படின்னா, மனுஷனுக்கு ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆத்மாவுக்கு மனுஷனுடைய கர்மத்தை பத்தி நல்லா தெரியும். கர்மத்துடைய பலனை அனுபவிக்கிறது யாருன்னா ஆத்மாங்கிற அந்த ஒரே விஷயம் மட்டும்தான். கர்ம பலனுடைய அந்த தாக்கத்தை இந்த ஆத்மாக்கள் ஜென்மத்துக்கும் தூக்கி செல்லும்னு சொல்லுவாங்க. அடுத்த ஜென்மத்துல மனிதனுக்கு புது புது அனுபவங்கள்லாம் சேர்ந்து பழைய கர்மத்துக்கான விடுதலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மனித பிறவியா பிறந்ததுக்கு அப்புறம் நாம கர்ம பலனை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுகிட்ட இருந்து ஓடி பிரயோஜனம் இல்ல. ஓடாம இங்கேயே இருந்து நல்லபடியா அதை நிறைவேற்றிட்டு அந்த ஜென்மத்தை முடிச்சிட்டு போறது நல்லது.